உலகத்தையே ஆட்டி படைச்சான் கொரோனான்னு சொல்லி ஒரு அரக்கன் பெருவிரல வச்சு நசுக்குனேன். விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஒருத்தன் தோண்டி நிக்கான் பாரு, அவனையும் பெருவிரல் பேசி நசுக்கி மக்கள் எல்லாம் காப்பாத்து அடியா. பாதகர முத்து சித்திரை மாதம் விளையாடும் போது முதல் தீவெட்டில உலகத்தை அதிசய காட்டுற நேரம் வருதுன்னு சொன்னேன். ரெண்டாவது தீவெட்டியை கையில எடுக்கும் போது வருண பகவான் ஆக்ரோஷமா நிக்கான்னு அதே மாதிரி ஓரோடமும் நடந்துகிட்டு இருக்கு. உலகத்தையே ஆட்டி படைச்சான் கொரோனான்னு சொல்லி ஒரு அரக்கன் பெருவிரல வச்சு நசுக்குனேன். விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஒருத்தன் தோண்டி நிக்கான் பாரு, அவனையும் பெருவிரல் பேசி நசுக்கி மக்கள் எல்லாம் காப்பாத்து அடியா. என் கிராம மக்கள் கஷ்டத்துல அனுபவிக்கிற மக்களுக்கெல்லாம் பாதகரம் முத்தும் மும்மூர்த்தியும் கூட இருந்து கஷ்டத்தை நிவர்த்தி பண்ணி விடுறேன். என் கோட்டையில இன்னும் மக்களுக்கு படிப்பை உண்டு பண்ணி ஒரு கவர்மெண்ட் உத்தியோகத்திலும் வைக்கிற மக்களுக்கு எல்லா மக்களுக்கும் வருது. முன்னியும் ஒரு இடத்துல உட்கார அடி வாங்கும். வெளியூர்ல இருந்து வந்த மக்களுக்கும் எதை எதை நினைச்சு வந்திருக்கிறோம் எல்லா மக்களுக்கும் எல்லாத்தையும் நடத்தி தரேன். எந்த கஷ்டம் இல்லாம மக்களுக்கு செல்வத்தை அள்ளி அடி.
இன்னும் முள்ளக்காட்டுல வந்து மக்கள் ஏதோ கஞ்சி குடிக்கிறோம், உன்னை மிச்சத்தை காங்களே நினைக்கிறான். பாதகர முத்து கூட இருந்து உன்னைய செல்வத்தை அள்ளிதான் அடியோகம். மாசாணத்துக்கு ஒரு சேவலை கட்டி கொண்டு எது இருந்தாலும் மாசாணம் பார்த்துக்கலாம். அடியோகம். எல்லாம் பாதகர முத்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், எல்லாம் காப்பாத்துறேன். அடியா. பாதகர முத்து இந்த ஆண்டுல செல்வ தீவெட்டிய மன நிறைவோடு உட்கார்ந்தேன். இதே மாதிரி மக்களுக்கு எந்த கஷ்டம் இல்லாம மேலும் மேலும் மக்களுக்கு குபேரம் ஆக்கி எந்த தடை இருந்தாலும் மாசாணம் பட்டாணி மக்கள் அடி.
பாதகர முத்து ராஜ தோரணையில விளையாடின மாதிரி தட்சணா மும்மூர்த்தி அக்கினியை வந்து ஒப்புக்கொள்ளணும். அடி வாங்க. நடுவிட்டு பட்டா மும்மூர்த்திக்கு கரையும். மக்கள் மேலும் மேலும் கஷ்டத்தை அனுபவிக்கிறேனே, எனக்கு எட்டி போக்க மாட்டேங்கிறேன்னு சொல்லி வேதனைப்படுறான். என்ன சொல்லணும்? அடி வாங்கணும். மும்மூர்த்தி எதிரிய மாசாணத்தை விட்டு அடி காட்டுறேன். இந்த ஆண்டுல இருந்து இந்த முடியை இறக்கணும். மக்கள் கிரகம் கழிஞ்சது. நானும் வியாபாரத்துறையில உட்கார்ந்து வியாபாரத்தையும் உண்டு பண்ணி பணத்தை கொள்ள விட்டவனையும் கொண்டு வந்து பணத்தை தர அடியில.